இந்த கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். ஜூலை ஒன்று டு அஞ்சு ஐந்து நாட்கள் இ-காமர்ஸ் ஏற்றுமதி மற்றும் இந்தியாவில் அமேசானில் ஒரு பொருளை எப்படி விற்பனை பண்ணுறது, உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய அமேசான் பிளாட்ஃபார்மில் நம்ம வீட்டில் இருந்துட்டு ஒரு பொருளை எப்படி விற்பனை பண்ணுறது அப்படின்றத பற்றின முழுமையான இ-காமர்ஸ் ஏற்றுமதி வகுப்பு நடைபெறும். இது ஆன்லைனில் நடைபெறுங்கிறதுனால ஒரு லைவ் கிளாஸ்ன்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் எப்போ ஃப்ரீயோ அப்போ ஆக்சஸ் பண்ணுற மாதிரி வீடியோ ஃபார்மெட்டில் நீங்கள் அதை கற்றுக்கலாம். ஏதாவது டவுட் அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். இந்த கிளாஸை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த கிளாஸில் என்ரோல் ஆகணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு E-Commerce export அப்படின்னு வாட்ஸ்அப் கொடுங்க. உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சி வைப்பாங்க. பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா என்ரோல் ஆகிக்கலாம். இப்போது இ-காமர்ஸ் ஏற்றுமதியில் ஒரு ப்ராடக்ட்டு ஒரு மார்க்கெட்டில் கரெக்டாக நாம் பிளான் பண்ணி அடித்தோம் அப்படின்னா மாதம் கிட்டத்தட்ட ஏழு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னு ஒரு ப்ராடக்ட் எக்ஸாம்பிளோட பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது அமேசான் டாட் காமில் விற்பனையாகக்கூடிய yoga mat. High quality yoga mat பார்த்தாலே தெரியுது. ஸோ அதனோட ப்ரைஸ் பாருங்கள், இருபத்தி ரெண்டு டாலர் எட்டு சென்ட்டு. அதனோட ரேட்டிங் பாருங்கள், four point six out of five, ஒரு லட்சம் பேருக்கு மேலே ரேட் பண்ணியிருக்காங்க. பார்த்தாலே நல்லா ஹை குவாலிட்டி யோகா மேட்டுன்னு தெரியுதா? ஸோ அந்த மாதிரி யோகா மேட்டு இந்தியாவில் வாங்குறதுக்கு இல்லை சைனாவில் வாங்குறதுக்கு என்ன செலவாகும்? அதிகபட்சம் என் பார்வைக்கு ஒரு ஐநூறுலேருந்து அறநூறுரூவா செலவாகும். ஹோல்சேல் ப்ரைஸ் நான் சொல்கிறேன். ஓகே, இதை அமெரிக்க மார்க்கெட்டில் நாம் லிஸ்ட் பண்ணணும் அப்படின்னா இங்கேருந்து அங்கே அனுப்பணும், வேர் ஹவுஸில் ஸ்டாக் வைக்கணும், சேல்ஸ் நடக்கும்போது அமேசானுக்கு கமிஷன் கொடுக்கணும், எல்லா செலவும் இருக்குது. எல்லாமே போட்டோம். எல்லாம் போயிட்டு இந்த யோகா மேட்டில் ஒரு மேட் விற்றா ஒரு டாலர் லாபம் அப்படின்னு சொல்லி கணக்கு வைக்கலாம். ஏன்னா இருபத்தி ரெண்டு டாலர் எட்டு சென்ட்டுக்கு லிஸ்ட் ஆகிருக்குது செல்லிங் ப்ரைஸு. இருபத்தி ஓரு டாலர் எட்டு சென்ட்டு செலவுக்கே போட்டுங்க. வாங்குறதுலேருந்து அனுப்புறதுலேருந்து வேர் ஹவுஸ் ஸ்டாக்லேருந்து அமேசான் கமிஷன்லேருந்து எல்லாத்துக்கும் போட்டோம். ஓகே, ஒரே ஒரு டாலர் ஒரு மேட்டுக்கு நமக்கு நின்றுச்சு அப்படின்னா போன மாதம் எவ்வளோ விற்றுருக்குன்னு பாருங்கள். எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட் வந்து விற்றுருக்குது. அப்போது எட்டாயிரம் டாலர் அப்படின்றது லாபம். இந்த எட்டாயிரம் டாலரை இந்தியன் ருபீஸ்க்கு கன்வெர்ட் பண்ணால் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழு லட்ச ரூபா கிட்ட வந்துடுது. ஸோ இதுதான் இதில் உள்ள சூட்சமம். இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை சரியாக சூஸ் பண்ணணும். சிலர் வந்து சொல்லலாம், சார் இது வந்து அமேசான் பேசிக்ஸு, அமேசானோட ப்ராடக்ட்டு அவங்களே ப்ரமோட் பண்ணுவாங்க. ப்ரமோட் நாமளும் ப்ரமோட் பண்ணலாம். இப்போ என்ன அமேசானில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறதுக்கு எவ்வளோ செலவாக இருப்பது, லட்ச லட்சமாக கேட்க போகிறாங்க? அப்படி கிடையாது. பட்ஜெட் நம்ம கையில் இருக்குது, தாராளமாக நாமளும் அதுக்கும் செலவு பண்ணலாம். எல்லா செலவும் போக ஒரு ஒரு டாலர் ஒரு ப்ராடக்ட்டுக்கு நின்றுச்சு அப்படின்னா அந்த ப்ராடக்ட்டு நல்ல சேலாச்சு அப்படின்னா டெஃபினட்டாக நாம் இந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியும். ஆனால் நமக்கு ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கணும், குவாலிட்டி. நம்ம ஊரில் நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து யோகா மேட் கிடைக்குது, அதனோட குவாலிட்டி எப்படி இருக்கும்? ஆனால் இந்த யோகா மேட் அந்த குவாலிட்டி கிடையாது, எக்ஸலண்ட் குவாலிட்டி. நல்ல குவாலிட்டியை சூஸ் பண்ணி அமெரிக்கன் மார்க்கெட்டுக்கு கொண்டு போனீங்க அப்படின்னா, அமேசான் டாட் காமில் E-Commerce எக்ஸ்போர்ட்டுக்கு கொண்டு போனீங்க அப்படின்னா அங்கே அந்த குவாலிட்டியை பார்ப்பாங்களே ஒழிய ரேட் ஒரு பிரச்சனை கிடையாது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் இன்றைய காலகட்டத்துக்கு பத்து டாலர் இருபது டாலர்லாம் வந்து நமக்கு தான் பெருசு ஒழிய அவங்களுக்கு சாதாரணமாக செலவழிக்கக்கூடிய ஒரு மணியாக தான் இருக்குது. நம்ம ஊரில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறுபா செலவு பண்ணுற மாதிரி அங்கே பத்து டாலர் இருபது டாலர்லாம் செலவு பண்ணுறாங்க. இதுதான் வந்து நிதர்சனம். அங்கே காஃபியே பார்த்தீங்கன்னா நாலு டாலர் அஞ்சு டாலர் இருக்கும். ஸோ அவங்க ஒரு இருபது டாலர் கொடுத்து யோகா மேட் வாங்குறதுல ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்டு, கொஞ்சம் காம்படிஷன் கம்மியாக இருக்கணும். அப்படி பிளான் பண்ணி ஒரு ப்ராடக்டை தூக்கிட்டு போய் அங்கே வச்சிட்டோம் அப்படின்னா அது சேல்ஸ் பிக்கப் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கடுத்து நாம தான் ராஜா.